siragadikka aasai serial ல இனி எபிசோட்ல கிறிஸோட பாட்டி, அதாவது ரோகிணியோட அம்மா பயங்கரமா பிளான் பண்ணியே கிறிஸ முத்து மீனா கிட்ட விட்டுட்டு ஓடிட்டாங்க. இப்ப எந்த டீட்டெயிலும் இல்லாம எப்படி தேடுறது அப்படின்னு நம்ம முத்துவும் மீனாவும் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கிறிஸு கிட்ட ஃபோன் நம்பர் இருக்கா அப்படின்னு கேட்டா தெரிஞ்சாலும் நம்ம கிறிஸு சொல்ல மாட்டேங்கிறாப்புல. அவங்க அம்மா பக்கத்திலேயே இருக்கிறாங்க, அதை கூட கிறிஸு சொல்ல மாட்டேங்கிறாப்புல இல்லையா, அம்மாவை காப்பாத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்ப அண்ணாமலை கிட்ட நம்ம முத்து கேள்வி கேட்கிறாப்புல, இந்த மாதிரி ஸ்கூல்ல நம்ம கிறிஸோட பேரண்ட்ஸ் டீட்டெயில்லாம் இருக்கும்ல, அதுல அவங்க அம்மா போட்டோ பாட்டி போட்டோ இருந்தா கேட்டு வாங்குங்க, நம்பர் இருந்தாலும் கேட்டு வாங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்புல. அண்ணாமலையும் ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொல்றாப்புல. அவங்களும் தர சம்மதிச்சிட்டாங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே இங்க மனோஜ் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. மனோஜும் சரி, இந்த விஜயாவும் சரி, கிறிஸை இங்கே வச்சுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் முத்துவும் மீனாவும் அவன் இங்கே தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் அண்ணாமலை வராப்புல. ஸோ அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவோட பேர் கல்யாணியா, ஆனால் அவங்களோட ஃபோட்டோ இல்லை, அவங்க பாட்டியோட ஃபோட்டோ மட்டும் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த ஃபோட்டோவை முத்து தன்னோட ஃபோனுக்கு அனுப்பி எங்கெங்கெல்லாம் அனுப்பணுமோ அங்கெல்லாம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்போ நைட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸை நம்ம நல்லா பார்த்துக்கணும், அப்படி பார்த்துக்கணும், இப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு முத்துவும் மீனாவும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் கிறிஸு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் தூங்குனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணியோட ரூமுக்கு போயிட்டு ரோகிணி கிட்ட பேசுகிறாப்புல நம்ம கிறிஸு வழக்கம் போல. அப்போ நம்ம முத்துவும் மீனாவும் கிறிஸை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வெளியில் வந்து பாத்ரூம் நினச்சி இங்கே வந்துட்டேன் அப்படின்னு எதோ ஏதோ பொய்ய சொல்லி சமாளிச்சிட்றாப்புல. மறுநாள் காலையில் நம்ம ப்ரொமோவில் பார்த்துருப்போம் இல்லையா, இந்த கிறிஸு இங்கே இருக்கணுங்கிறவங்கெல்லாம் கையை தூக்குங்க, வேணாங்கிறவங்கெல்லாம் கையை தூக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓட்டிங்கை நடத்துகிறாங்க. அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அண்ணாமலை, முத்து, மீனா இவங்க 3 பேர் மட்டும் தான் கையை தூக்குறாங்க. ரோகிணியும் சாரி இந்த ரவியும் ஸ்ருதியும் கையை தூக்கவே இல்லை. ஸோ கிறிஸ் இந்த வீட்டுக்குள்ளே இருக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் கையை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம மனோஜும் நம்ம விஜயாவும் மட்டும்தான் கையை தூக்குறாங்க. ரோகிணி கையை தூக்கவே இல்லை. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவியும் ஸ்ருதியும் கையை தூக்கவே இல்லை. நம்ம கிறிஸ் இறங்கி எல்லாத்துக்கிட்டையும் கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாப்புல, நான் இங்கேயே இருக்கேன் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கடைசியாக மனோஜ் ரோகிணி ஏன் நீ கையை தூக்கல அப்படின்னு கேட்ட உடனே ரோகிணி கையை தூக்குறதுக்காக போகிறாங்க. ஆனால் கிறிஸ் ஓடி போய் கையை பிடிச்சிக்கிறாங்க. ஸோ கிறிஸ் வந்து ரோகிணியோட கையும் சரி நம்ம மனோஜோட கையும் சரி பிடிச்சிக்கிட்டு நானும் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.